திருநீறு சாம்பலில் தோன்றிய கோரக்கர் சித்தரின் வரலாறு. கொல்லிமலையில் நெடுந்தவம் இருந்த சித்தர் மச்சேந்திரர் ஒரு நாள் அங்கிருந்து புறப்பட்டு பொதியமலை செல்லும் விருப்பத்துடன் தென் திசை நோக்கி பயணம் கொண்டார். மக்களை சந்திக்கவும் அவர்களின் வாழ்க்கை துயர் போக்கவும் எண்ணம் கொண்ட மச்சேந்திரர் விண்வழி செல்லும் சித்து தவிர்த்து நடைபயணம் மேற்கொண்டார். வழிநடையில் சம்பல்பட்டி என்ற ஒரு சிற்றூரில் அவருக்கு சற்று தாகம் எடுத்தது. அங்கிருந்து ஓர் இல்லத்தில் சென்று குரல் கொடுத்து நின்றார். அந்த இல்ல தலைவன் சிவராம தீட்சிதர் அப்போது வீட்டில் இல்லாத காரணத்தால் அவரது மனைவி வெளியே வந்தார். வந்திருப்பவர் யார் என அறிய முடியவில்லை. இருந்தாலும் அவர் ஒரு சிவனடியார் என்பது தெரிந்து நீர் மட்டுமே கேட்ட அவரை வீட்டுக்குள் அழைத்து அன்பொழுக இலை போட்டு பசியும் தாகமும் தீர்த்து பணிந்து வணங்கினார். உபசரிப்பில் மனம் குளிர்ந்தவராக அம்மையாரை வாழ்த்திய மச்சமுனி சித்தர் அம்மையாரின் முகத்தில் இலையோடிய சோகத்தை குறிப்பால் உணர்ந்தார். உன் வாழ்வில் ஏதோ ஒரு பெரும் குறை உள்ளது, அது என்ன தாயே என்று வினவினார். தயங்கியபடி அவரும் தன் வாழ்வில் எல்லா வளநலமும் எல்லா செல்வங்களும் இருந்தும் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை மிகவும் வருத்தத்துடன் கூறினார். தன் முடிப்பில் இருந்த திருநீற்றை எடுத்த மச்சேந்திரர் அதை ஒரு பச்சிலையில் வைத்து வழங்கி, அம்மையே, உன் கணவனுடன் நீராடி சிவத்தியானம் செய்து இந்த கவச திருநீற்றை இருவரும் அணிந்து வணங்குங்கள். மிஞ்சியதை தூய நீரில் இட்டு பகிருங்கள். உங்கள் நெடுநாள் குறை விரைவில் நீங்கும். பரம ஞானி ஒருவன் உங்களுக்கு மகனாக வருவான் என ஆசிர்வதித்துவிட்டு பொதிகை மலை நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்தார். பிறகு சிவராம தீட்சிதரின் துணைவியார் நீராடச் சென்றபோது உடன் வந்த பெண்கள் சிவனடியார் கொடுத்த கவச திருநீறு பற்றிய விஷயத்தை தெரிந்து கொண்டனர். அதை கேட்ட அந்த பெண்கள், கண்டவன் தரும் திருநீற்றை அணியாதே, அவன் பெண்களை வசியம் செய்யும் மந்திர கயவனாக கூட இருக்கலாம் என எச்சரிக்கின்றனர். பயந்து போன அம்மையார் அடுப்பு நெருப்பில் மச்சேந்திரர் கொடுத்த திருநீற்றை போட்டு விடுகிறார். 10 ஆண்டுகள் கழிந்தன. பொதியமலைக்கு சென்ற யோகம் புரிந்து பல சித்திகள் பெற்ற மச்சேந்திரர் மீண்டும் சம்பல்பட்டி வழியாகவே கொல்லிமலை நோக்கி பயணம் செய்கிறார். அப்போது சிவராம தீட்சிதரின் வீட்டில் உணவு உண்டது நினைவுக்கு வருகிறது. அவரின் இல்லம் செல்கிறார்.
வாசலில் நின்றிருந்த தீட்சிதரின் மனைவிக்கு அவரை அடையாளம் தெரியவில்லை. மச்சேந்திரர், அம்மா, என் அருளால் உனக்கு கிடைத்த உன் மகன் நலமாக இருக்கிறானா என கேட்கிறார். பயந்து கூனி குறுகி அவர் கொடுத்த திருநீற்றை பயத்தினால் நான் அடுப்பு நெருப்பில் எரித்துவிட்டேன் என்று கூறி காலில் விழுந்து மன்னிப்பு வேண்டுகிறார். அவரின் அறியாமை கலந்த அச்சத்தை உணர்ந்த மச்சேந்திரர் தன் கோபத்தை மறைத்து, அடுப்பு சாம்பலை கொட்டும் இடத்திற்கு என்னை அழைத்துச் செல் என்று கட்டளை இடுகிறார். அம்மையார் கொல்லை பக்கம் உள்ள குப்பை மேட்டுக்கு மச்சேந்திரரை அழைத்துச் செல்கிறார். அதற்குள் அங்கு தெருஜனங்கள் கூடி விடுகின்றனர். மச்சேந்திரர் குப்பை மேட்டை நோக்கி கண்மூடி தியானித்த பின், கோரக்கா வெளியில் வா என்கிறார். இதோ வருகிறேன் குருநாதரே என்ற குரலுடன் 10 வயது தோற்றத்தில் பாலகன் ஒருவன் முகப்பொலிவுடன் விபூதி மணக்க வெளியே வருகிறான். அம்மையார் ஆனந்த கண்ணீரில் மூழ்கிறார். கூடியிருந்தோர் வியந்து மச்சேந்திரனின் காலில் விழுந்து வணங்குகின்றனர். உன் தாயை வணங்கு கோரக்கா, சிவன் அருளால் என்னிடம் சித்துக்கள் பயின்று உன் பெற்றோர் வியக்கும் சித்தனாக நீ நீண்ட காலம் சிவத்தொண்டு புரிவாய் என ஆசீர்வாதம் செய்கிறார். குருவை வணங்கிய பின் தாயை வணங்கி எழுகிறான் சிறுவன் கோரக்கர். இவ்வாறு அதிசய பிறவியாய் திகழ்ந்தவர்தான் இந்த கோரக்கர் சித்தர். கோரக்கர் சித்தரை பெரும் யோகி, தந்திர ஞானி, சித்த வைத்திய நிபுணர் மற்றும் அதிசய சக்திகளை கொண்ட சித்தர் என குறிப்பிடுகின்றனர். கோரக்கர் சித்தர் வட இந்தியா, நேபாளம், காஷ்மீர் பகுதிகள் வரை வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இவர் மதங்க சித்தரின் சீடர் என்று பல நூல்கள் குறிப்பிடுகின்றன. சில மரபுகளில் இவர் போகர் சித்தரின் சீடர்தான் என்றும் சொல்லப்படுகிறது. பிறகு மகா சித்தரான தன் குருவான போகர் சித்தரிடம் இருந்து பல சித்த மருத்துவங்கள், பல யோக ரகசியங்கள் அனைத்தையும் கற்று தன் குருவை போலவே தேர்ந்து வந்தார். கோரக்கர் சித்தர் ஹதயோகம் மற்றும் குண்டலினி யோகம் பற்றிய ஆழ்ந்த அறிவை கொண்டிருந்தார். கோரக்கர் குலம் என்றொரு யோக மரபு இன்றும் வட இந்தியாவில் உள்ளது. இவரது போதனைகள் கோரக்க சூத்திரம், கோரக்கர் கீதை, கோரக்கர் பாடல்கள் ஆகிய வடிவங்களில் கிடைக்கின்றன. சித்த மருத்துவத்தில் மூலிகைகள், கனிமங்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கலவையை பயன்படுத்தி பல மருந்துகள் கண்டுபிடித்தார். கோரக்கசாமி வைத்தியம் என்றொரு மருத்துவ மரபு தமிழகத்தில் சில இடங்களில் இன்னும் பின்பற்றப்படுகிறது.
கோரக்கர் சித்தர் மந்திர தந்திர யந்திரங்களில் வல்லவராக திகழ்ந்தார். இவர் காளி பைரவ வழிபாடுகளில் சிறப்பு பெற்றார். இவரது சீடர்கள் வட இந்திய நாதயோகி மரபின் மூலம் பரவினர். கோரக்கர் சித்தரின் சமாதிகள் பல இடங்களில் காணப்படுகின்றனர். சித்தர் மரபில் சித்த வைத்தியமும் யோகம் இரண்டிலும் வல்லவராக திகழ்ந்தார். கோரக்கர் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், கோரும் மற்றும் அக்கர் அப்படி என்றால் எல்லோரையும் காக்கும் தன்மை உடையவர் என்ற அர்த்தமாகும். கோரக்கர் சித்தர் தன் குருவான போகரிடம் இருந்து அனைத்து சித்து வித்தைகள், மருத்துவ ரகசியம் என அனைத்தையும் கற்று தேர்ந்தார். போகருடன் தன் பயணத்தை மேற்கொண்டார். போகரும் கோரக்கரும் தமிழகத்தில் ஏற்கனவே சமாதி அடைந்ததாக கூறி அனைவரையும் நம்ப வைத்துவிட்டு இருவரும் சீன தேசத்திற்கு சென்றனர். அங்கு சென்று கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தனர். மீண்டும் பொதிகை மலைக்கு வந்தனர். வந்து அங்கு ஏறக்குறைய 400 ஆண்டுகள் வாழ்ந்து கழித்தனர். பிறகு கொல்லிமலையில்தான் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு பார்க்கையில் அவர் கிபி 1233ஆம் ஆண்டுதான் சமாதி அடைந்திருக்க வேண்டும். அதாவது 12ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு கிட்டத்தட்ட 900 ஆண்டுகளாவது வாழ்ந்திருப்பார் என்று தெரிய வருகிறது. இக்குறிப்பை வைத்து பார்க்கும் பொழுது கோரக்கர் தோராயமாக 3ஆம் நூற்றாண்டில்தான் பிறந்திருப்பார் என்று தெரிய வருகிறது. கோரக்கர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். ஆனால் நமக்கு கிடைத்தது வெறும் 7 நூல்கள் மட்டுமே. அவை சந்திர ரேகை, நவநாச திறவுகோள், இரவி மேகலை, முத்தாயிரம், நாத பேதம், தனி தொகுப்பு, இறுதியாக கற்ப சூத்திரம். மற்ற சித்தர்களுடன் ஒப்பிடுகையில் இந்த கோரக்க சித்தர் சற்று சிறப்பு வாய்ந்த சித்தராகவே திகழ்ந்தார். பல விஷயங்களில் மற்றவர்களுடன் இவர் சற்று உயர்ந்தே திகழ்ந்தார். அதற்கு காரணம், பொதுவாகவே சித்தர்களுடைய கையெழுத்து, அதாவது தாம் இயற்றும் நூல்களில் அவர்கள் ஏதாவது மருத்துவ குறிப்பு எழுதியிருந்தால் அதை நாம் வாசிக்கும் பொழுது சற்று புரிந்து கொள்ள தாமதம் ஏற்படும். அதையும் தாண்டி அவர்களுடைய கையெழுத்து புரிந்து கொள்வதற்கு சற்று கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த கோரக்கர் சித்தருடைய கையெழுத்து சற்று எளிமையாகவே காணப்படுகிறது. ஒரு முறை அல்லது 2 முறை படித்தாலே அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற சித்தர்கள் பாடல்களை நாம் வாசித்து பார்த்தால் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது.
காரணம், அவர்கள் ஆழமான அர்த்தங்களோடு எழுதியிருப்பார். ஆதலால் அந்த நூலை வாசிக்கும் பொழுது நமக்கு சற்று கஷ்டமாகவே காணப்படும். ஆனால் கோரக்கர் சித்தருடைய கையெழுத்தாக இருக்கட்டும், அவர் இயற்றும் பாடல்களாக இருக்கட்டும், அனைத்துமே எளிமையானதாகவே இருக்கும். அவர் பாடலில் என்ன குறிப்பிடுகிறார் என்பதை நம்மளால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இதனால் கோரக்கர் சித்தருக்கும் மற்ற சித்தர்களுக்கும் சற்று வாக்குவாதமும் மனஸ்தாபமும் ஏற்பட்டது. ஒரு முறை மற்ற சித்தர்கள் ஒன்று கூடி, நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு சித்து வித்தைகள் அனைத்தையும் கற்றுத்தேர்ந்து மருத்துவ ரகசியத்தையும் தெரிந்து கொண்டு நாம் சூட்சுமத்தோடு நூல்களை எழுதினால், இந்த கோரக்கர் என்னவென்றால் மிக எளிமையாக எழுதுகிறாரே, இதனால் மக்களுக்கு வெகுவாக புரிந்து விடுமே, இதனால் நாம் கற்றதுக்கு ஒரு மரியாதை வேண்டாமா என்று மற்ற சித்தர்கள் அனைவரும் முடிவெடுத்து கோரக்க சித்தரை தாக்க வேண்டும் என்று ஒன்று கூடினர். கூட்டமாக ஒன்று கூடி கோரக்க சித்தரை எதிர்க்க துணிந்தனர். இதனை முன்கூட்டியே அறிந்த கோரக்கர் சித்தர் கஞ்சா மூலிகையுடன் அரிசியை பிசைந்து அடை தயாரித்தார். இதை பற்றி தாம் இயற்றிய சந்திரரேகை நூலில் பாடல் எண் 153 முதல் 155 வரை குறிப்பிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், இடைக்காடர், அகப்பை முனி, நந்திதேவர் போன்ற பல சித்தர்கள் இங்கு வந்தனர். அவர்களுக்கு கஞ்சா மூலிகையுடன் அரிசியை கலந்த அடையை நான் கொடுத்தேன். அதை சாப்பிட்டு விட்டு அவர்கள் அனைவரும் மயங்கினர். அந்த நேரத்தில் என்னால் முயன்ற அளவுக்கு மற்ற நூல்களை இந்த உலக மக்களுக்காக நான் எழுதினேன். அவர்கள் மயங்கி எழுந்த பிறகு என்னிடம் இருந்த படைப்புகள் அனைத்தையும் வாங்கிச் சென்றனர். இருந்தாலும் என்னிடம் மீதமுள்ள நூல்கள் அனைத்தும் இருந்தது. அதுவே இன்று மக்களுக்கு பயன்பெறுகிறது என்று பாடல் எண் 153 முதல் 155 குறிப்பிட்டார். இதுவே கோரக்க சித்தர் அனைத்து சித்தர்களுக்கும் கஞ்சா அரைத்து கொடுத்த கதையாகும். இந்த கதையை கேட்கும் பொழுது ஏன் கோரக்கர் சித்தர் இந்த ஒரு விஷயத்துக்காக மற்ற சித்தர்களை பகைக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி அனைவருக்கும் எழுந்திருக்கும். காரணம், மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை விலை மதிப்பற்ற நூல்களில் எழுதி ரகசியமாக பாதுகாத்தார். மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இருந்தார் கோரக்கர் சித்தர். தான் எழுதிய சந்திரரேகை நூலில் பாடல் எண் 101 முதல் 112 வரை மூச்சு பயிற்சி மூலமாக கடைசி வரை சாகாமல் வாழலாம், அது எவ்வாறு என்ற ரகசியத்தை எழுதினார். அந்த பாடலில் அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், இவ்வாறு மந்திரத்தை சொல்லி ஆசை வலையில் சிக்காமல் 3 மண்டலம், அதாவது 5 மாதங்கள் நீரில் இறங்கி இந்த பயிற்சியை செய்து இந்த மந்திரத்தையும் ஜபித்து வந்தால் நீயே ஒரு சித்தனாவாய் என்று கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் உலகமே அழிந்தாலும் நீ அழிய மாட்டாய் என்று ஆணித்தரமாக குறிப்பிட்டுள்ளார். இதுவே சித்தரேகை நூலில் பாடல் எண் 101 முதல் 112 வரையில் அவர் குறிப்பிட்டுள்ள ரகசியமாகும். இதனால் மற்ற சித்தர்களிடம் இருந்து கோரக்கர் சம்பாதித்தது வெறுப்பு மட்டுமே. காரணம், பல ஆண்டுகள் தவம் இருந்து சித்தயோகத்தை கற்றுத் தேர்ந்த நமக்கு முன்னால் அவர் சாதாரண மந்திரங்கள் மூலமாகவும் குறுக்கு வழி மூலமாகவும் எளிதான மருந்துகள் மூலமாகவும் மற்றவர்களுக்கு இந்த ரகசியத்தை கற்பித்துக் கொடுக்கிறார். எப்படி இவ்வாறு செய்யலாம் என்று மற்ற சித்தர்கள் அனைவரும் கோரக்கர் சித்தர் மேல் கடும் கோபம் கொண்டனர். ஆனால் கோரக்கர் சித்தரின் ஒரே நோக்கம் மக்கள் அனைவரும் ஞானம் பெற வேண்டும் என்பதாகும். உலக மக்களுக்காக அனைத்து சித்தர் ரகசியத்தையும் உடைத்தவர்தான் இந்த மகா சித்தரான கோரக்க சித்தர்.